கத்தாதீங்க, கத்தாதீங்க, யாரும் கத்தாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் போடுறேன். ஆமா, நாட்டுல இந்த ஒரு தர்மம் தான் விடாம நான் செஞ்சுக்கிட்டு வர்றது காரணம். பாவம் ஏழைங்கள் இப்படி துடிக்கிறாங்க பசியால. நாட்டுல குரோஸ் கணக்கா கட்சி இருக்கு, எவன் கவனிக்கிறான்? எவனுக்கு பாவம்னு தெரியுது? ஒரு பயலும் கவனிக்கிறது இல்லை. தான் அடுத்த ஜென்மம் இருக்குன்னு சொல்றான். பழையபடி திரும்பி வந்தா போச்சு.
சாமி ஊருகா
ஊறுகாயா சாப்பிடு, ஊறுகாய் சாப்பிடுறா, எல்லாம் சாப்பிடுங்க, அவ்வளவுதான். நம்ம திருப்தியா இருக்கணும். காசு ஓடா பிச்சைக்கார பையல, ஒரணா குடுக்குறியாடா? சாம்பார் சோறு திங்கல என்ன? சாம்பார் சோறு ஒன்றைனா வெறும் சோறு ஓரணா. நம்ம பிசினஸ் வேற என்ன? ஒரணா ஒன்றைனா ஒன்றைனா ஒரணா.
ஐயோ கர்மம், என்ன இது அற்பத்தனமா இருக்கு.
அப்பாடா,
பத்து லட்சம் ரூபாய்க்கு உர தொழில் வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய பங்களா, காரு, வீடு, சொத்து, சொகை எல்லாம் வச்சுட்டு சாதத்தை வைக்கிறீங்க. உங்களுக்கு மான கடை இல்ல?
என்ன வித்தா என்னடி? ஒவ்வொருத்தன் எதையோ வைக்கிறான். நான் பாவம் ஏழைங்க, அதுங்களுக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு உடம்பு கெட்டு போகுதேன்னு நினைச்சு வீட்டு சோறு சீப்பான விலைக்கு விற்கிறேன்.
ஐயோ பாவம்,
பத்து ரூபாய் கொடுத்தாலும் ஹோட்டல்ல வீட்டு சோறு போடுவானாடா? கேள இந்த பசங்களை. நான் அப்படி வித்துதான் சம்பாரிச்சு பணக்காரனான. என் கொலை தொழில நான் விடவே மாட்டேன். இந்த பார், உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், நீ மூணாந்தாரம், உனக்கு ஒண்ணு விஷயம் புரியாது. இதுல எல்லாம் என்ன கண்டிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நாலாந்தாரம் ஒண்ணு வச்சுக்குவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ கர்மம் கர்மம்.
பாரு போப்பா, நீ இங்கெல்லாம் வராத. இந்த புளிச்ச மோர் கொஞ்சம் இருக்கும், இந்த வெறும் சோத்துல கொண்டாந்து ஊத்து. ஓட்டோ டில் பஹார்னு பேரை மாத்தி வித்தா எல்லாம் பயில வாங்கி சாப்பிடுவான். போ கொண்டா போ.
ஆ டேய் தண்டம், உன்னை பார்த்து உமா லவ் பண்றான்னா அதுல அர்த்தம் இருக்கிறாரே. ஆனழகம் போட்டிக்கு யார் யாரோ போனாங்க, நீ போயிருக்க நல்ல சான்ஸ் அவனுக்கு. என் கண்ணு ராஜா. மைனா மைனா சாக்கு சாக்கு கரண்ட் கரண்ட் சாக்கு.
ஏ வெட்டி பையன் மவனே, நான் வாய கட்டி வயிற்ற கட்டி சோட்டை விட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன். பவுடர் தடவிக்கிட்டு ஆனழகம் போட்டிக்கு போறியாடா? அனாதி பையன் மவனே. உமா உன்னை காதலிக்கிறாளா? ஏண்டா டே, அவளை ஏன் ஆபீஸுக்கு வேலைக்கு கொண்டாந்து வச்ச? சொல்லு கேக்குறதுக்கு.
ஃபாதர் ஃபாதர் ஆபீஸ்ல எக்கச்சக்கமான ஒர்க் ஃபாதர். நாலு டைபிஸ்ட் பத்தல, அதனாலதான் அஞ்சாவதா அந்த அபல பெண் உமாவை சேர்த்து வச்ச ஃபாதர்.
ஐயோ அடைய ஈவிரக்கம் உள்ளவன ஏண்டா டேய், டைபிஸ்டுக்கு ஆம்பளை சேர்த்துருக்கலாம்ல, பொம்பளை ஏன் சேர்த்த டேய்?
இல்ல தெரியாம
அவ உன்னோட அவ படிச்சவ தானே?
Yes father.
S S S மாதிரி வளைஞ்சிருக்கிறேன். ஐயோ எப்ப டேய், உன்னே அவளை எனக்கு தெரியும்டா. எதுக்காக நீங்க கூடி பேசுறீங்கன்னு அப்ப இருந்தே எனக்கு தெரியும்டா.
Thank you father.
Bank ஃபாதரா? யார பாத்துறா டேங்க்ன்ற?
Never mind father, இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான்.
சொல்லிட்டான் பையன். ஏண்டா டேய், பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு உரம் கம்பெனியை வச்சிருக்கிறேன், அதுல உன்னை மேனேஜரா போட்டிருக்கிறேன்.
மேனேஜர் ஆக்கிட்டீங்களே, நல்லதா கெட்டதோ அது இஷ்டப்படி நடக்கட்டும். சும்மா போய் அதை தொந்தரவு பண்ணாதீங்க.
அப்படி போடி அறிவு கட்டவளே, அவன் ஆபீஸா நடத்துறான் அந்த புறம் நினைச்சுக்கின்னு அவளோட தமாஷா விளையாடிக்கிட்டு அவ என்ன டைப்பா அடிக்கிறா, ஹார்மோனியம் வாசிக்கிறா. டே அட உன் கல்யாணத்தை நான் பெரிய வருமானம் வரும்னு எதிர்பார்த்து பிசினஸா நடத்துறேன்டா, கெடுத்துறாதுடா. அதுக்குள்ள எவளையாவது புடிச்சு இழுத்துரு போயிடாதே.
வேணாம்.
பெத்த அப்ப வயிறு எழுதி ஏதாவது சொன்னா உருப்பட மாட்டேன்.
ஃபாதர், ஃபாதர், தீயினால் சுட்ட புண்ணு ஆறும், நாவினால் சுட்ட புண்ணு ஆறாது. நீங்க எனக்கு ஃபாதர். உங்க வாயால எக்கச்சக்கமா சொல்லிடாதீங்க ஃபாதர், சொல்லிடாதீங்க ஃபாதர்.
உள்ள இழுத்துக்கிட்டேன்.
சரி ஃபாதர்.
ஏன்னா உத்தம வாயை திறந்து ஏதாவது கக்குனா அதுல ஏதாவது வந்து விழும்.
ஐயோ வேணாம்
ஆ பழிச்சு போடும். கருணாக்கு
வேணாம் வேணாம் வேணாம்.
பயந்து நட.
என்ன தம்பி இதெல்லாம்? யார் அந்த பொண்ணு?
தமிழ் பேராசிரியருடைய சிஸ்டர், ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலி. என்ன நினைச்சிட்டு பேசுறாரு நம்ம ஃபாதர்?
சரி தம்பி, இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஏன் நடக்காது? காதல் என்றே சாதல். எனக்கு அந்த உமாவுக்கும் ஏற்பட்ட காதல் திருநெல்வேலி ஜனதா எக்ஸ்பிரஸ் மாதிரி சும்மா அப்படி ஜிகு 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 ஜிகு. உமா சித்தி, நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணு. எம்மா நம்ம உமாப்பா, நம்ம உமா.
என்னடா நம்ம உமா சொந்தம் உண்டாக்குறியா புதுசா? யாராவது ஏடா என்னடா கார் ஓட்டுற?
ஏஜமா, எனக்கு லெஃப்ட் ரிப்பேர், பொண்ணு ரைட்ல வந்து விழுந்திருக்குது. எந்த ஊர்ல தப்பு இல்ல. என்னப்பா எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
யார் மேலே தப்பு இல்லை, முதல்ல தூக்குங்க.
வாங்க சித்தி, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் சித்தி.
என்னங்க, நம்ம கார்ல அடிபட்டுச்சுல அந்த பொண்ணு உமா, அது காலு குணமே ஆகாதுன்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க.
பாவம், என்ன செய்யுது? பிரம்மா அது தலையில அப்படி எழுதி வச்சிருக்கான்.
என்னது, ஊராவது பொண்ணு காலை உடச்சு போட்டுட்டு பிரம்மா அப்படி எழுதி வச்சிருக்கான்னு சொல்றீங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அதுக்கு என்ன என்னடி செய்ய சொல்ற? ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் கிட்ட கேட்கட்டும், ஏன் என் கால் சேரலன்னு.
பேசுவீங்க பேசுவீங்க, அவங்க உங்ககிட்ட நஷ்ட ஈடு கேட்க போறாங்களாம்.
அது தர்மத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டியதுதான். ஒரு அஞ்சு பத்தை கூட.
அஞ்சு பத்தா? ம், இங்க பாருங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த பொண்ணு மேல இன்சூர் பண்ணி வச்சிருக்கானா. ஆமா ஆமா.
பொண்ணு மேலையா? அடப்பாவி மவனே, பொம்பளைங்களை எவ்வளவு நம்புறானுங்கய்யா. இவ்வளவு காலமா இருக்கிற ஒரு பையன் பத்து ரூபாய்க்காவது என் மேல இன்சூர் பண்ண மாட்டேன்றான்.
ஆ, அந்த பையன் தான் உங்க மேல கேஸ் போட போகுது.
எதுக்கு
உங்க மேல ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
கொடுக்கணுமா?
ஆமா, நீங்க கொடுக்கணும்.
என்ன செய்யுது, லட்ச ரூபாய் கொடுக்கறதாவது.
அந்த பொண்ணை கட்டிக்கிட்டா லட்ச ரூபாய் நமக்கு வருமா?
ராஜா ராஜா எல்லாம் இப்ப இல்லடா, வைரம் உன்னால லட்ச ரூபா வரப்போகுதுடா.
ஏப்பா
அந்த பொண்ணை நீயே கட்டிக்கோ.
யாரு?
பொண்ணு நல்லா இருக்குல்ல, கட்டிக்க.
நல்லா இருக்குப்பா. ஆ ஆ நல்லா இருந்தப்ப நான் கட்டிக்கிறேன்னு சொன்னல, மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல. இப்ப வந்து நொண்டி ஆன பிற்பாடு என் தலையில கட்ட பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாதப்பா.
டேய் டேய் டேய், நீ அந்த பொண்ணை முதல்லயே காதலிச்சியா இல்லையாடா?
நீங்க சாபம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்லப்பா.
கொடுக்கலையாடா? உள்ள இழுத்துக்கிட்டேனே, இப்ப ஆசீர்வாதம் கொடுக்கறேன்டா.
அதெல்லாம் முடியாதப்பா, கட்ட முடியாதா முடியாதா.
என்ன தம்பி இது? அப்பா தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, கேட்க கூடாது. இல்லாட்டி போனா நம்ம பணம் ஒரு லட்சம் ரூபாய் போயிடும் தம்பி.
நீ சும்மா சித்தி, அவர் இஷ்டப்படியெல்லாம் ஆட்டி வைக்க பாக்குறாரு.
என்னத்தை செய்யுது?
என்னங்க தம்பியே ஒத்துக்குதுன்னு வைங்க, பொண்ணு வீட்டுக்காரவங்களை எப்படி சம்மதிக்க வைக்கிறது?
என்னடி பேசுற விதமா பேசினா ஒத்துக்கிறாங்க, நீ கொஞ்சம் கொஞ்சம் பேசினா சரிம்மா.
அதெல்லாம் நான் முடியாது.
நானும் கொஞ்சம் பேசுறேன்.
அப்படியா? சரி சீக்கிரம் எழுந்துருங்க, வாங்க.
சரி.
உமா உமா உமா,
எப்படி வந்துட்டீங்க? அம்மா இல்ல முன்னால.
அம்மாவாவது ஆட்டுக்குட்டியாவது நீ நிரந்தரமாவே நொண்டின்னு எங்க அப்பா கிட்ட நாடகம் நடத்தி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அதனால எங்க அப்பா இங்க வந்து போற வரைக்கும் நீ ஒரு காலத்துக்கு நிக்கணும். ஏங்க கால் தான் நல்லா ஆயிடுச்சே, எதுக்கு நொன்றதான்? ஒவ்வொருத்தன் கல்யாணத்துக்காக தலையிலே நிக்கிறான், நான் தான் நாடகம்னு சொல்றேனே, அது புரிஞ்சுக்கோடா. நொண்டு நொண்டு.
என்னடா இது, கதவு திறந்திருக்கு, வரவேற்பு ஒண்ணும் சரியில்லை.
ஐயோ எங்க அப்பா வந்துட்டார், நொண்டு.
ஐயோ என்னடி இது, சரியா போனதா மறுபடியும் எப்படி ஆயிடுச்சு?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எங்க அப்பா உங்ககிட்ட பேச வந்திருக்காரு, பேசுங்க. வாங்க வாங்க.
பாவம் பரிதாபமா இருக்கு. பாவம் பொண்ணுக்கு அம்மா ஆறு.
இவங்கதான்.
ஆமா எப்பா. ஆமா, கலங்காத கண்ணு கலங்குதேப்பா, என்ன விஷயம்?
என்ன என்னங்க இது, என்ன விஷயம்?
திருப்பதிக்கு போறோம், பழனிக்கு போறோம், எதோ கொடுக்கிறோம், திரும்பி வந்துடுது. ஒரு கால் போனா திரும்பி வருமா?
என்ன ஒரு கால்
ஒண்ணுமில்லம்மா, ஒரு கால் தங்கிட்ட இருக்கிற பணம் செலவழிஞ்சு போயிடுமோ, ஒரு கால் வந்த காரியம் முடியாம போயிடுமோ அப்படின்னு தான் வேதனைப்படுறாரு.
ஒரு கால் செத்து போயிடுவோமோ?
வேற ஒண்ணும் இல்லை அப்பா, இந்த ஒரு கால் பிரச்சனையை விட்டுவிட்டு.
என்னங்க வந்த விஷயத்தை பத்தி பேசுங்கன்னா.
ஆமா,
அதுல வந்து ஆயிரம் இருக்கும், ஆயிரம் போயிடும். நம்ம பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ஏன் இப்படி முழிக்கிறீங்க? ஒரு லட்சம் ரூபாய் போயிடுச்சான்னா
ஒரு லட்சமா? அதாவதுமா லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் உங்க பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்காதுன்னு சொல்றாரு. ஏங்க அப்படிதானுங்களே?
அதுதான் போல இருக்கு. என்ன சொல்றீங்க முடிவா?
வீட்டுக்கு மூத்த புள்ள வெளியூருக்கு போயிருக்கான். அவனை கேட்காம நான் எப்படிங்க சொல்றது?
அது சரி, கேளுங்க. பூரா விஷயத்தையும் சொல்லிட்டு கராரா பேசி முடிங்க. அப்புறம் என்னாலதான் ஒரு கால் போச்சுன்னு கோர்ட்டு கேஸு அதெல்லாம் நமக்கு பிடிக்காது.
கல்யாணத்துக்கும் கோர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
அதல்லைங்க, எங்க அப்பா ஒரு சின்ன விஷயத்துல கூட ரொம்ப முன்ஜாக்கிரதையா இருப்பாரு. என்ன பின்னால விவகாரம் வந்துடக்கூடாது பாருங்க. ஏப்பா அப்படித்தானப்பா?
அதுதான் போல இருக்கு.
எனக்கு சம்மதம் தான். பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு முடிவு சொல்லிடுறேன்.
வாங்க, வாங்க, வாங்க.
இருங்க இருங்க வந்துட்டேன்.
ஏன்டா இழுக்கிற இழுக்க சொல்றாங்க, இழுக்கிறாங்க. ஏன் அம்மா இப்படி கஷ்டப்படுற?
முடியாது, பாவம் குழந்தை தடுமாறுது.
புடிச்சிருந்தேன் பாத்துமா.
ம், அப்பாடா, என்ன மரியாதை மருமகம். இதை வச்சுட்டு போனா அது வருவோம், எடுத்துன்னு தான் போகணும். கிளம்புற சாயந்தரம் தினம் கொஞ்சம் ஓடு, குடு குடு குடுன்னு கால் சரியாயிடும்.
நீங்க வாங்க, போயிட்டு வரேம்மா.
அப்பாடா.
என்னம்மா இது வரவேற்பெல்லாம் பிரமாதமா நடக்குது, யார் ஏற்பாடு இதெல்லாம்?
எனக்கு ஒண்ணுமே தெரியலையே ஐயா.
தெரியாத ஐயான்னு ஏமா சொல்றீங்க? பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் இன்னைக்கு வர்றதா நேத்தே உமா டெலிகிராம் பண்ணிடுச்சு. அதுக்காகவே இந்த சுமங்கலிங்களெல்லாம் போய் பார்த்து கெஞ்சி கதறி கூத்தாடி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண வேண்டியதா போச்சு. இதெல்லாம் கூட ஒன்னும் சிரமமா எனக்கு தெரியல. பூட்டு அதை உடைக்கிறதுலதான் பெரிய சிரமமா போச்சு.
அம்மா சொன்ன பரவாயில்ல, அது தனி கதை.
என்னங்க இது?
அப்புறம்
கதையெல்லாம் வளர்த்த வேண்டாம், நேரம் நல்ல நேரமா இருக்கு. புது பொண்ணு உள்ள அழைச்சிட்டு போங்க. வாங்க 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 வாங்க.
மிஸ்டர் திருஞான சம்பந்தம், நான் எம்சிடி கல்லூரி பிரின்சிபால்.
நான் தான் சார். ஆ
மிஸ்டர் வேதரத்னம் சாரதா கல்லூரி பிரின்சிபால்.
ஆ
உங்களுக்கு உடனடியாக வேலை கொடுக்க சொல்லி எனக்கு எழுதியிருக்காரு.
அப்படியா?
அவரை முன்னப்பின்ன எனக்கு தெரியாது, இருந்தாலும் அந்த லெட்டர்ல எழுதியிருக்கிற முறை இருக்க என்னையே நேரில் வந்து சொல்லும்படியா தூண்டி விட்டது. வேலை தயாரா இருக்கு, நீங்க எப்போ வேணாலும் வந்து ஒத்துக்கலாம்.
ரொம்ப நன்றி சார்.
நானே நேரில் வந்து சொன்னேங்கிறத அவருக்கு உடனடியாக எழுதிருங்க.
எழுதிடுங்க சார்.
நான் வரேன் வரேன்.
பாத்தியாமா, நம்ம பிரின்சிபாலுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை பாத்தியா?
போடா, பிரின்சிபால சொல்ல வந்துட்டேன். எல்லாம் என் மருமக வந்த முகூர்த்தண்டா. அவ வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாலேயே புருஷனுக்கு வேலையை படுத்துட்டா.
நடந்து போன கல்யாணத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே தவிர நடக்க வேண்டிய கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் அப்படி பிளைனா பேசினா நமக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்.
இவரையே அப்ப பிடிச்சி புலம்பிக்கிட்டே இருக்காரு.
தனி பலம்பல்.
அதாம்மா, வரும்போது நான் உமா பத்தி ஒரு கதை சொல்லல?
ஓஹோ, அவர்தான் இவரா?
அந்த கதாநாயகன் தான்.
ஆமா.
தேவையில்லையே, அப்ப கல்யாணத்தை நடத்திட வேண்டியதுதான். என்னங்க?
ஆ மேல கொட்ட வேண்டியதான்.